Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam காலை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காத்தான்குடியில் உலக வங்கி பிரதிநிதிகள் காட்டு யானைகளின் தாக்கத்தினால் பெருமளவிலான பயன்தரும் மரங்கள் சேதம். இந்தோனேசிய அரசியல் பிரதிநிதிகளுக்கும் முஸ்லிம் காங்கிரஸ் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு. இனி விரிவான செய்திகள். உள்ளூர் அபிவிருத்தி ஆதரவு திட்டத்தின் எல்டிஎஸ்பி மூலம் காத்தான்குடி நகர எல்லைக்குள் செய்யப்பட்ட அபிவிருத்திகளின் முன்னேற்றத்தினை கண்டறியும் விஜயம் ஒன்றினை மேற்கொண்டு உலக வங்கி பிரதிநிதிகள் காத்தான்குடிக்கு விஜயம் செய்திருந்தனர். உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை அமைச்சு அதிகாரிகள் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் ஆகியோர் இணைந்திருந்த இந்நிகழ்வில் சமூகமளித்திருந்தவர்களுக்கு பூர்த்தி செய்யப்பட்ட எல்டிஎஸ்பி வேலை திட்டங்கள் தொடர்பாக காத்தான்குடி நகரசபை செயலாளர் திருமதி ரிஃப்கா சஃபீனினால் விளக்கமளிக்கப்பட்டது. உலக வங்கி எல்டிஎஸ்பி திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கோவிட் நைன்டீன் தடுப்பு நடவடிக்கைகள் குட்வின் சந்தி, டெலிகாம் வீதி, டாக்டர் அகமது ஃபரீத் மாவத்தை, வாவிக்கரை என்பவற்றில் அமையப்பெற்ற கண்டெய்னர் வியாபார நிலையங்கள், ரிஸ்வி நகர் வடிகான், கடற்கரை வீதி, பல்சேவை வியாபார கட்டிடம், திண்மக்கழிவு முகாமைத்துவ நிலையத்தில் பொருத்தப்பட்ட சோலர் மின் உற்பத்தி கலங்கள், சோலர் விளக்குகள், கடற்கரை மற்றும் வாவிக்கரை சிறுவர் பூங்கா, அத்துடன் பொது மைதானத்தில் பொருத்தப்படும் ஒளி வெள்ள மின் விளக்குகள் கொள்வனவு என்பன இதுவரையில் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை தோப்பூர் செல்வா நகரில் காட்டு யானைகளின் அட்டகாசத்தினால் பலம் தரும் பெருமளவிலான மரங்கள் அழிந்து நாசமாகியுள்ளன. நேற்றிரவு வாழை தோட்டத்துக்குள் புகுந்த காட்டு யானைகளின் அட்டகாசத்தினால் இவ்வாறு பெரும் எண்ணிக்கையிலான வாழை மரங்கள் நாசமாகியுள்ளதாக பிரதேசவாசிகள் கவலை தெரிவிக்கின்றனர். கிழக்கு மாகாணத்தில் காட்டு யானைகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என விவசாயிகளும் பொதுமக்களும் தொடர்ந்தும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். காட்டு யானைகளின் தாக்குதலினால் பல்வேறு பயன்தரும் மரங்கள் அழிக்கப்படுவதோடு பல உயிர்களும் இழக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
பிலிப்பைன்ஸ் நாட்டின் நீண்டகால சுயாட்சி பிரதேசத்தின் போராட்டத்தின் பின்னர் தங்களுக்கான சமாதான தீர்வை எட்டுவதில் குறிப்பிடத்தக்க அரசியல் பரிமாணத்தை அடைந்துள்ள முஸ்லிம் மிண்டோனா பங்சமோரா தன்னாட்சி பிராந்தியத்தில் இருந்து தற்போது இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள அரசியல் பிரதிநிதிகள் அடங்கிய தூதுக்குழுவினர் நேற்று பாராளுமன்றத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் மற்றும் கட்சியின் பிரதி தலைவர் கலாநிதி எம் எல் ஏ எம் ஹிஸ்புல்லா மற்றும் ஏனைய கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் நீண்ட நேரம் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இலங்கையை பொறுத்தவரை போருக்கு பிந்திய இனப்பிரச்சினை தீர்வுக்கான முன்னெடுப்புகள், இந்நாட்டின் அரசியல் அமைப்பு, தேர்தல் முறைமை, நிர்வாக கட்டமைப்பு போன்றவை தொடர்பில் விளக்கமளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.